ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலருக்கு மட்டும் தெரிந்த துறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து உதவியாளர் லெவலில் வந்து போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து எங்கே வந்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்க போகுதுன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா உங்களுக்கான பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indian maritime யூனிவர்சிட்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். ஸோ பர்மனன்ட் government job வந்து கொடுத்துருக்காங்க. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பேஸில் தான் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. நான் டீச்சிங் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ அசிஸ்டன்ட் லெவல் போஸ்டிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட்டில் வந்து பாருங்கள் ஒரு பதினஞ்சு வேகன்சி இருக்குது. அசிஸ்டன்ட்லேயே வந்து ஃபினான்ஸ் கேட்டகரிக்கு வந்து ஒரு பன்னெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பே லெவல் ஃபோர் படி சேலரி வந்து வரும். முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். இதில் வந்து பாருங்கள் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து உங்களுக்கு எங்கே இருக்க போகுதுன்னா நம்ம சென்னை ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது பாருங்கள், அங்கே தான் உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஷார்ட் நோட்டீஸாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஏழ்நூறுபா வந்து ஃபீஸ் பே பண்ணுவீங்க. மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் ஆயிரரூபா வந்து ஃபீஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு டீட்டெயில்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து பாருங்கள் இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது குவாலிஃபிகேஷன், ஏஜ் எல்லாமே தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் இங்கே கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஆன்லைன் மூலம் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பாருங்கள் மேலே ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து மேலே இருக்கிற லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. So last date of online application வந்து பாருங்கள் தேர்ட்டி செக்ட தேர்ட்டி ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனுமே உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் டீட்டெயிலாக வந்துருக்கூடிய அதோட ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா தனியாக வந்து உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டி ஓபிசி கம்யூனிட்டி உங்களுக்குலாம் வந்து ஏஜில் வந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் அசிஸ்டன்ட்டில் வந்து ஃபினான்ஸ் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ நீங்கள் ஃபினான்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் வந்து டிகிரி வந்து முடிச்சிருந்தா நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாம் வந்து பாருங்கள் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் இங்கே வந்து உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நூற்றி இருபது கொஸ்டின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான சிலபஸ்மே வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சிலபஸ்க்கான டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு ரெண்டு இதுக்குமே தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான பேட்டர்ன் வந்து பாருங்கள் இந்த மாதிரி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போது. இந்த பேட்டர்ன் படி தான் பார்ட் ஒன் பார்ட் டூ உங்களுக்கான எக்ஸாம் இருந்திருக்கும். நூற்றி இருபது கொஸ்டின்ஸ் நூற்றி இருபது மார்க் வந்து இருக்கும். நூற்றி இருபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஃபினான்ஸ் கேட்டகரிக்கும் அதே மாதிரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஸ்டின்ஸ் தப்பாக எழுதுனா பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு சிட்டிஸில் வந்து நடக்குது. அதில் நம்ம தமிழகத்தில் வந்து பாருங்கள் சென்னை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிற எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அது வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் எல்லாம் ஒரு ஒரு காப்பி எடுத்துக்கணும். எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா வெரிஃபிகேஷன் டைமில் வந்து நீங்கள் நேரில் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு எங்கே வந்து நடக்கும் அப்படிங்கிறத ஃபர்தர் செலெக்ஷன் எல்லாமே வந்து ஸோ சென்னை ஹெட் குவார்ட்டர்ஸில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.